Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன கபடி தான். நிறைய பேர் கேட்டுட்டாங்க, சார் அஷான் குமார் போயாச்சு, அதுக்கு பதிலாக ரெண்டு கோச் வந்திருக்காங்க, உதயகுமாரோட ரோல் என்ன, சேரலாதன் அண்ணாவோட ரோல் என்ன, நிறைய பேர் கேட்டீங்க. சரி, இன்றைக்கி dharmarajcheralathananna ஸ்ட்ராட்டஜி கோச், அதை பற்றி கொஞ்சம் பேசலான்னு தான். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், PKL 10 மோசமான டிசப்பாயிண்டிங் சீசன். எல்லாருமே பார்த்தோம், நொந்து போனோம், அது உங்களுக்கு தெரியும். ஜெயிக்க வேண்டிய மேட்ச்லாம் நிறைய தோத்தோம். Wrong team selection, wrong strategy, இதெல்லாம் தான் காரணம். அதனால தான் அஷான் குமார் விலகிட்டாரா விலக்கப்பட்டாரா நமக்கு தெரியல. Is not with Tamil Thalaivas. Udayakumar and Dharmaraj Cheralathan. Dharmarajan Udayakumar is the coach. And PKL 9ல் கூட 4-5 மேட்ச்சு கோச்சார் நடுவில் தான் விட்டு போனார். அப்புறம் தான் அஷான் குமார் சேர்ந்துக்கிட்டார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ கம்ப்ளீட்டாக அவர் job will be head coach. Head கோச்சோட job என்னன்னா மெயின்லி ட்ரைனிங் பண்ணுறது, ப்ராக்டிஸ் பண்ணுறது, ஒவ்வொருத்தரோட ஸ்கில் லெவல் எப்படி இம்ப்ரூவ் பண்ணணும், ப்ராக்டிஸ் அப்போ என்னென்ன தப்பு பண்ணுறாங்க, இதெல்லாம் கரெக்ட் பண்ணுறது தான் கோச்சோட வேலை. ஸோ ஒன்ஸ் மேட் உள்ள வந்துட்டீங்கன்னா கோச் அமைதியாக உட்காந்துடணும். அது மற்ற வேலையெல்லாம் இப்போ தர்மராஜன் சேரலாதன் தான் பார்த்துப்பார். அதுதான் ஸ்ட்ராட்டஜி கோச்சுங்கிறது. ஸ்ட்ராட்டஜி கோச்சுன்னா ஆன் that current situation, அந்த நேரத்தில் இந்த நேரத்தில் யார் போனால் நல்லாயிருக்கும், எந்த ரைடர் அனுப்பணும், எந்த டிஃபெண்டர் அனுப்பணும், யார் சப்ஸ்டியூட் அனுப்பணும், இதெல்லாம் டிசைட் பண்ண போகிறவர் தான் நம்ம தர்மராஜ் அண்ணா, சேரலாதன் அண்ணா ஸ்ட்ராட்டஜி. ஏன்னா அவருக்கு இல்லாத எக்ஸ்பீரியன்ஸாக ஆல்மோஸ்ட் எல்லா டீமுக்கும் விளையாட்டார் பிகேஎல்ல, தமிழ் தலைவாஸை தவிர. ஃபஸ்ட்டு அவர் சீசனு பெங்களூர் புல்ஸு, அப்புறம் புனேரி பல்தன், பாட்னா பைரேட்ஸ், சீசன் 6 you Mumbai விளையாண்டார் நினைக்கிறேன், 38 பாயிண்ட் எடுத்தார். தெலுங்கு டைட்டன் சீசன் 7 ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு 43 பாயிண்ட்டு. கடைசியாக அவர் விளையாண்டது ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு சீசன் 8 நினைக்கிறேன். அண்ட் 2 பாயிண்ட் தான் எடுக்க முடிஞ்சது, 5 மேட்ச் தான் விளையாண்டார். ஸோ இதுதான் அவரோட கேரியர். பட் எக்ஸ்பீரியன்ஸ், எல்லாரும் கூட விளையாண்டது, எல்லாரும் கூட ப்ராக்டிஸ் பண்ணது, எந்த கோச் எப்படி நினைப்பார், எந்த பிளேயர் எப்படி நினைப்பாப்ப, காலை எப்படி முன்னாடி வைக்கும் போதே கணிச்சிருவார். இவர் எங்கே எப்படி ரைட் எடுக்க போகிறாரா, எந்த பக்கமாக அட்டாக் பண்ண போகிறாருன்றதுலாம் எக்ஸ்பர்ட் சாம்பியன். அண்ட் அதனால தான் இவர் ஸ்ட்ராட்டஜி கோச்சை போட்டிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், மேட்ச் அன்னைக்கு இவர் தான் டீம் 7 செலக்ட் பண்ண போகிறது. இந்த 7 பேர் தான் விளையாடணும், யார் சப்ஸ்டியூட் போகணும், எந்த நிமிஷத்தில் யார் போகணும், 5ஆம் நிமிஷத்தில் யார் போகணும், எப்போ சப்ஸ்டிடியூட் வேணும், டிஃபென்ஸ் வேணுமா, ரைடு வேணுமா, 3 ரைடு வேணுமா, 2 ரைடர் போதுமா, யார் ஆல்ரவுண்டரு, இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் இவர் தான் டிசைட் பண்ணுவார். இவரோட டியூட்டி, ஜாபு, அசைன்மெண்ட், வேலை என்னன்னு நீங்கள் கேட்டீங்க. மெயின் வேலை இவருக்கு வந்து மேட்ச் டே அன்றைக்கி தான் நடக்கும். மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் டிஸ்கஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கோச்சு தான் உங்களுக்கு வந்து யாரோட வீக்னஸ் எது ரெடி பண்ணுமோ அதெல்லாம் ப்ராக்டிஸ் செஷனில் நடக்கும். ஸோ இப்போ இன்னொன்று முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோச் கார்னர் பார்த்துருப்பீங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் செக்மெண்ட். அந்த 20 நிமிஷத்தில் என்ன நடந்தது, எங்கெங்கே தவறு நடந்தது, எதிர் டீம் யார் ரொம்ப ஃபார்மில் இருக்கா, என்ன ஜம்முன்னு யார் விளையாடுறாங்கிறதெல்லாம் கோச் கார்னர் தான் அஷான் குமார் வந்து டிஸ்கஸ் பண்ணுவார். நானே நிறைய டிரான்ஸ்லேட் பண்ணி வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியும். நீங்களும் நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. அந்த கோச் கார்னர் இவர் தான் எடுப்பார். இப்போ இனிமேல் நம்ம தர்மராஜ் அண்ணா தான் சொல்லணும், அந்த கோச் கார்னரில் இது சரியில்லைப்பா, இது தப்பாக பண்ணுற, நீ ப்ரெஷரில் இருக்க, டென்ஷனில் இருக்க, இதை பண்ணு, அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணு, இவரை ஏற விட்டு பிடி, இவரை டோ டச் பண்ணு, நீ போய் அவரை டூ ஆர் டைக்கு நீ போ, இந்த மாதிரி பல விஷயங்கள் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் இவர் தான் எடுத்து சொல்லணும்.
It's very good in that. எல்லாத்தோட முக்கியமாக PKL 10ல் ஒரு காமெடி டீமில் வேறு இருந்தாரா, தமிழ் தலைவாசர் பற்றின இதை பற்றி நிறைய தெரிஞ்சிருப்பார். காமெண்ட்ரி பண்ணும்போது, விளையாடும் போது நீங்கள் அவ்வளோ தெரியாது. காமெண்ட்ரி பண்ணும்போது ஏரியல் வியூவில் உட்காந்து ஃபுல் மேட்ச்சை நீங்கள் தமிழ் தலைவாசர் 14 மேட்சும் காமெண்ட்ரி பண்ணும்போது இன்னும் நிறைய உங்களுக்கு அதோட ஐடியாலாம் தெரிஞ்சிருக்கும். எங்கே தப்பு பண்ணுறாங்க, ஒரு நல்ல கபடி பிளேயரால் தான் அதை ஜட்ஜ் பண்ண முடியும். எங்கே தவறு நடக்குது, எங்கே அவாய்ட் பண்ணியிருக்காங்க மிஸ்டேக்கை, எந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாம், எந்த இடத்துல சுறுசுறுப்பாக காமிச்சிடலாம், எந்த இடத்துல டயத்தை வேஸ்ட் பண்ணணும், ஏன்னா 30 செகண்ட் ரைடு ஏன் எடுக்கணும். போன சீசனில் கூட அஜிக்கு ரொம்ப நேரம் எடுத்தார் ஒரு ரைடு, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணாமல் பார்த்துக்க வேண்டியது கோச் கார்னரில் இவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார். கூட யாராவது ஒருத்தர் இருப்பார், அவர் சப்ஸ்டியூட்டை உள்ளே போகும்போது அவர் ஒருவர் போய் சொல்லுவார், யாரை டார்கெட் பண்ணுங்க, யாரை டார்கெட் பண்ணாதீங்க, ஒரு பாயிண்ட் போனாலும் பரவாயில்ல இவர் அவுட் பண்ணிட்டு நீ சேர்ந்து அவுட் ஆகிப்போ, இந்த மாதிரி சில நுணுக்கமான விஷயங்கள். எண்ட் ஆஃப் the டே நான் மேட்ச் ஜெயிக்கணும், 7 பாயிண்டோட ஜெயிச்சா வெல் அண்ட் குட், எதிர் டீம் ஒரு பாயிண்ட் கூட கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணுறது தான் நம்ம தர்மராஜோட வேலை. அண்ட் ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ், அதாவது எனக்கு இவரை பிடிக்கும் அதனால் எல்லா மேட்சும் இவர் விளையாடட்டும், அந்த கணக்கே கிடையாது. அந்த நேரத்தில் யார் ஃபார்மில் இருக்கா, யார் ஃபார்மில் இல்லை. இப்போ வேர்ல்டு கப்பை பாருங்கள், எல்லா மேட்சிலும் ஃபெயிலியரு, ஃபைனலில் வந்து விராட் கோலி அடிக்கலை, பிக் மேட்ச் பிளேயர். ஸோ அது மாதிரி இவருக்கு தெரியும் எந்த நேரத்தில் யார் விளையாடணும். இன்றைக்கி ஒன்று ஃபார்மில் இல்லை, இப்போ மூடு சரியில்லை மாதிரி தெரியுது, நீ உட்காந்துரு வெளில, உனக்கு பதில் இவர் அனுப்புறான்னு. ஏன் பவன் ஷெராவத்தே போன சீசன் ஒரு மேட்ச் உட்கார வச்சாரு, பாதி மேட்ச்சில் வெளில அனுப்பிச்சார் கோச் ஒரு வாட்டி, ஞாபகம் இருக்கும். பர்தீப் நர்வாலே ஒரு மேட்ச்சில் உட்காந்தாரு. ஸோ இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் தான் ஸ்ட்ராட்டஜி கோச்சோட வேலை. எல்லாத்துமே நீங்கள் வந்து உதயகுமாரே பண்ணிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கலாம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டைம் கிடைக்காது. அத்தனை பேருக்கும் ஒரே நேரத்தில் சொல்லி கொடுத்து ஒரே நேரத்தில் நம்ம மேட்ச் சுச்சுவேஷனில் பார்த்து, அதுக்கு தான் அசிஸ்டன்ட் கோச்சுன்னு இருக்கிறது. இப்போ அந்த பஜனையே வேணாம், கோச் அசிஸ்டன்ட் கோச்செல்லாம் வேணாம், நவுத்துரு, நீ வந்து ஸ்ட்ராட்டஜி கோச்சாக தர்மராஜன் இருக்கட்டும்னு இருக்கு. அவரோட who better can be. இன்னொரு முக்கியமான விஷயம், அஸ்வன் குமார் எல்லா இன்டர்வியூலையும் சொன்ன ஒரு எக்ஸ்கியூஸு, பாஷை புரியல உனக்கு ஹிந்தி நீ அந்த கதைக்கே பஜனைக்கே இடம் இல்லை. இப்போ பாஷை புரியாதுன்ற வேலைக்கே இடம் இல்லை. நல்லா என்ன பாஷை புரியாது அஸ்வன் குமார் சொன்னது தான் நான் கேட்குறேன். Raid, defence, do or die, போ டைம் வேஸ்ட் பண்ணு, இதில் புரியறதுக்கு என்ன இருக்குது? எல்லாருக்கும் எல்லாம் புரியும் தான். காரணம் சொல்லணுமேனு கொஞ்சம் நேரம் இருக்கு, இவருக்கு ஜுரம் சரியில்லை, இவர் ரெண்டு பேரும் சரியாக விளையாடல, இவரு நான் சொன்னதை கேட்கல, இவருக்கு புரியல, இப்படி இப்படி சொல்லிட்டு போன வாட்டி தோத்தது தான். 20வது மேட்ச்சில் நாங்கள் கண்டிப்பாக குவாலிஃபை ஆவோம், விளையாடி நல்லா விளையாடினாரு. 21வது மேட்ச்சில் எங்களுக்கு தெரியும் விளையாட மாட்டோம், குவாலிஃபை போக மாட்டோம்னாரு. இந்த மாதிரி பல குழப்பங்கள் எல்லாருக்கிட்டையுமே இருந்தது போன சீசன். அதுதான் மெயின் காரணம் நம்ம குவாலிஃபை ஆகுது. அதெல்லாம் இப்போ நடக்கவே நடக்காது. இவர் உதயகுமார் சொல்கிறது எனக்கு புரியல, தர்மராஜன் அண்ணா சொல்கிறது எனக்கு புரியலன்னு நீங்கள் அபிஷேகம் மாசான முத்தம் யார் யாரை ரீட்டைன் பண்ண போகிறாங்க, ரிலீஸ் பண்ண போகிறாங்க நமக்கு தெரியாது. பட் இப்போ தர்மராஜ் சேரன் வந்தோம்னா நிறைய தமிழ் பிளேயர்ஸ் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இங்கே லோக்கல் டேலண்ட்னா அவருக்கு தான் தெரியும், அஸ்வன் குமாருக்கு தெரியாது. அவர் எத்தனை மேட்ச் பார்த்துருப்பாரு? ஸோ இவர் இங்கேயே பிறந்து வாழ்ந்து இங்கேயே விளையாண்டதுல எல்லாரோட நேக்கு ட்ரிக் எல்லாம் தெரியும். அதனால் அப்போ ஆப்ஷன் டேபிளில் யார் யாரை சூஸ் பண்ணுறது முத கொண்டு இவரோட இன்புட் நிறையா இருக்கும். நம்ம தர்மராஜன் சேரலாதன், நீங்கள் உதயகுமார் மெயின் கோச் தான், மேஜர் ரோல். இப்போ கிரிக்கெட்டில் பாருங்களேன், மெயின் கோச்சுன்னு ஒருத்தர் இருப்பார், டிராவிடு. அப்புறம் பேட்டிங் கோச் ஒன்று, போலிங் கோச் ஒன்று, ஃபீல்டிங் கோச் ஒன்று, கீப்பிங் கோச் ஒன்று, த்ரோ டவுன் கோச் ஒன்று, மேனேஜர் ஒன்று, இஷ்டத்துக்கு கிளம்பி போங்கன்னுவாங்க. இதில் அப்படி கிடையாது. Main coach and then maybe அவருக்கு சில அசிஸ்டன்ட் வரலாம். தர்மராஜன் சேரலாதன்னா தான் உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி கோச். ஸ்ட்ராட்டஜியை வகுத்து கொடுக்கணும். ஃபார்முலா அப்படி சொல்லணும்னா ஃபார்முலா என்ன எப்படி பண்ணணும்னு. இப்போ கூட பாருங்கள், பெங்கால் வாரி ரிலீஸ் பண்ணிட்டாங்க கே பாஸ்கரன், நல்லா கோச் தான். அங்கே என்ன பிரச்சனை நமக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும், எங்கேயாவது நடக்கும். அதெல்லாம் நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது நம்ம தட்டி கொடுக்கணும் பசங்களை. ஐயோ ஏன்பா டிஜெக்டடாக இருக்க, இந்த மேட்ச்லேயே அடுத்த மேட்ச்சில் உனக்கு சான்ஸ் கிடைக்கும், நீ நல்லா வருவேன். பவன் ஷெராவத் இன்டர்வியூ நான் போட்டிருக்கேன் பாருங்கள், பர்த்டே இன்டர்வியூ டிரான்ஸ்லேஷன். அதில் அதான் சொன்னார். அது ரந்தீப் சிங் வந்து அவருக்கு அவ்வளோ மோட்டிவேட் பண்ணுவாராம். நீ வருவேன், நல்லா வருவேன், மேலே வருவேன்னு உங்களை சொல்லிகிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பர்ஃபார்மன்ஸ் எலிவேட் ஆகும். அதுதான் நம்ம தர்மராஜ் சேரலாதனோட வேலை. I'm sure you will do a good job. இந்நேரம் அவர் பேப்பர் பண்ணலாம் எடுத்து லிஸ்ட்லாம் போட்டிருப்பாரு. இப்போ ஏகப்பட்ட கபடி நடந்தது இல்லையா, யுவா கபடி தமிழ்நாடுக்குன்னே தனியாக நடந்தது. அதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருந்தான்னா, மணிந்தர் சிங் ஹரியானா ஸ்டேட் ஓ தூச்சி கீ கீ தா பேசுவார்ல, அவரு பார்க்க தான் டஃப்பாக இருப்பார். மேட்ச் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், பிரமாதமான ஸ்ட்ராட்டஜி வகுக்கிறவர். அவங்க இவ்வளோ தூரம் ஃபைனலுக்கு வந்த காரணமாக அவரோட ஸ்ட்ராட்டஜி தான். அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம தர்மராஜும் யூஸ் பண்ண போகிறாரு. அவர் வந்து இந்த யுவா கபடி தமிழ்நாடுக்கு வந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கண்ணு இங்கேருந்து ஒரு தமிழ் பிளேயர் அபிஷேக் என்ற பிளேயரை NYPS sign பண்ணி எடுத்து போயிட்டார். எந்த அளவுக்கு அவர் கான்சன்ட்ரேட் பண்ணி வந்திருக்காரு பாருங்க. அந்த கான்சன்ட்ரேஷன் நம்ம கோச்சிட்ட மிஸ்ஸிங் லாஸ்ட் சீசன். சில பேர் சொல்லலாம், இல்லை அவரால் தான் வந்தோம் போனால், நடந்தது நடந்து போச்சு விடுங்க, நடக்க போகிறத பற்றி பார்ப்போம். PKL 11 auction எப்போ நடக்கும், அது வேறு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எதனால் இந்தியன் டீமை பேன் பண்ணியிருக்காங்க, ஏன்னா இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷனுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அண்ட் பார்க்காதவங்க அதை பாருங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால தான் போட்டிருந்தேன். கிளியர் டீட்டெயிலாக எதனால் உங்களை பேன் பண்ணாங்க, என்ன காரணம், யார் இதுக்கு பிரச்சனைன்னு பார்த்துட்டு அதோட உங்களோட கருத்தும் சொல்லுங்கள். இதில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எவ்வளோ தூரம் போவோம், எவ்வளோ மேட்ச் ஜெயிப்போம், எவ்வளோ மேட்ச் டை, எவ்வளோ கம்மியாக தோக்கிறோமோ அவ்வளோ கம்மியாக தோக்கணும், மார்ஜின் ஆஃப் டிஃபீட் கம்மியாக இருக்கணும், டைம் வேஸ்ட் பண்ணுறது மொத்தத்தை முதல்ல அதை கற்றுக்கணும். கடைசி நேரத்தில் லீடில் இருக்கும்போது டயத்தை வேஸ்ட் பண்ணி எப்படியாவது ஃபுட்பால்னாலும் அப்படி தான் நடக்கும், அதை பண்ணணும். கிரிக்கெட்டில் தான் அப்படி பண்ண முடியாது, டைம் வேஸ்ட் பண்ணால் 5 ரன் பெனால்ட்டி, இதில் அப்படிலாம் கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து ஸ்ட்ராட்டஜியாக ஒர்க் அவுட் பண்ணி ஒவ்வொரு பிளேயரோட ப்ளஸ் மைனஸு, எதிர் டீமோட ப்ளஸ் மைனஸ் முக்கியம். நம்ம பிளேயரோட ப்ளஸ் மைனஸ் உதயகுமார் ப்ராக்டிஸில் பார்த்துருவார், எதிர வரவங்க ப்ளஸ் மைனஸ் யார் கண்டு பார்த்துக்கிறது. அதிலலாம் இவர் சாம்பியன், எல்லாரும் கூடயும் விளையாண்டவர் வேறு நம்ம தர்மராஜன் அண்ணா. அதனால் it's a very very good move. 1க்கு 2 கோச்சு, பேர் தான் வேறு, head coach, strategy coach. On that particular day match நடக்கும்போது என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் அதை முடிவு பண்ண போகிறது நம்ம தர்மராஜன் சேரலாதன் தான். இதுதான் ஸ்ட்ராட்டஜி கோச்சுன்றது கூட அர்த்தம். அப்டேட் பண்ணிட்டேன். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். புரிவாத பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.